பத்து மாதம் என்னச்சு வந்து பெத்து எடுத்த அம்மா, உன் வாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஓ ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மா, ஓ அன்புக்கு முன்னாலே ஆகாய சும்மா. எறும்பு அண்டாமே தூசிதும்பு சேராமே, எறும்பு அண்டாமே தூசிதும்பு சேராமே, தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மா, கஞ்சி தண்ணி இல்லாமே கண்ணுறக்க பராமே, பாலும் சோறும் ஊட்டி வளர்த்த அம்மா, தியாகத்துக்கு முன்னாலே தெய்வம் எல்லாம் சும்மா. ஓ தியாகத்துக்கு முன்னாலே தெய்வம் எல்லாம் சும்மா. பத்து மாதம் எனக்கு வந்து பெத்து வளர்த்த அம்மா, ஓ வாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஓ ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து கொத்தி வளர்த்த அம்மா, ஓ அன்புக்கு முன்னாலே ஆகாய சும்மா. எறும்பு அண்டாமே துசிரும்பு சேரோமே, எறும்பு அண்டாமே துசிரும்பு சேரோமே, தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மா, கஞ்சி தண்ணியிலோமே கண்ணுறக்க பராமே, பாலும் சோறும் ஊட்டி வளர்த்த அம்மா, தியாகத்துக்கு முன்னாலே தெய்வம் எல்லாம் சும்மா. ஓ தியாகத்துக்கு முன்னாலே தெய்வம் எல்லாம் சும்மா. ஆக்காட்சி வேலை புடிச்சு அக்காய்க்கு சொல்லி கொடுத்தேன், அண்ணாடு மூளை புடிச்சு சோறு பண்ணி கொடுத்தேன், களை வெட்டி நடவு நட்டு காசை கதச்சு கொடுத்தேன், திருவாதி சேர்த்து வச்சு சீரட்டொன்னு வாங்கி கொடுத்தேன். கொஞ்ச நேரம் பதறி நிற்க அம்மா அம்மா. கொஞ்ச நேரம் பதறி நிற்கும். அந்த வந்து நான் போடு குடிக்க வைப்பேன், புள்ள கலக்க ஊரு சொல்லி வைப்பேன்.
தாலிங்க வித்து கூட தாய்ங்க என படிக்க வச்சேன். உன்னை போட வார்த்தை இல்லை அம்மா. காலடி மண்ணுக்கு முன்னாலே திருநீர் சும்மா. ஓ காலடி மண்ணுக்கு முன்னாலே திருநீர் சும்மா. பத்து மாதம் என்ன சுமந்து பெத்து வளர்த்த அம்மா. ஓ வாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஓ ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மா. ஓ அன்புக்கு முன்னாலே ஆகாய சும்மா. குடிகார அப்பனுக்கு அடிமாட வாக்கப்பட்ட கோபுரம் கனாவுதர ஒரு தாத்தா கூப்பிட்ட அஞ்சு பத்து பத்து வட்டி அங்கு இங்கு கடன் பட்ட அத்தனையும் நான் படிக்க ஆயுசுக்கு கஷ்டப்பட்ட போதும் பாதியிலே உத்தரவிட்டேன். அம்மா அம்மா பட்டதும் போதும் பாதியிலே உத்தரவிட்டேன். பட்டு துணி கட்டிலைகள் பச்சை மூங்கில் வெட்ட விட்டேன். ஆறாலும் சொன்ன வாங்கி அரிசி போட வச்சு விட்டேன். பாலுத்தோறும் ஊட்டி வளர்த்த அம்மா பாலூத்த வந்திருக்கே பாவிமைய சும்மா. நான் பாலூத்த வந்திருக்கே பாவிமைய சும்மா. பத்து மாதம் என்ன சுமந்து பெத்து வளர்த்த அம்மா. ஓ பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஓ ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து வெட்டி வளர்த்த அம்மா. ஓ அன்புக்கு முன்னாலே ஆகாய சும்மா. ஆராரிரோ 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 ஆராரி. ஏமா Sunthari, இப்படியே ஆட்டி ஆட்டி முறை அழைச்சு. ஆமா.
ஹலோ, ஹாய், நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? பரவாயில்லையே.
பேர் உட்கார்ந்தாலும் நறுக்கு போல உட்காந்துருக்காங்க சின்ன வண்டியெல்லாம். பரவாயில்ல, பார்க்கக்கூடிய விஷயம். எங்கேயுமே அப்படி போய் உட்காராதுங்க. ஆனா அங்கதான் வந்து உட்காந்துருக்காங்க. பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா என்ன ஆகும்னு தெரியுமா?
அடாடா, என்னது
எந்த ஊர்ல இல்ல இந்த ஊர்ல இருக்கு.
என்னமா இருக்கு?
மைக்கு சின்னதா வச்சிருக்காங்களே. ஏன்னா ஏன்
அப்படி சொல்றியா? நீ சின்னாலும் அது மாதிரி அது திருத்தா இருக்குமா?
எந்த ஊருக்கு போனாலும் நீளமா இருக்கும் மைக்கு தானே.
எது மைக்கு?
ஆமா அண்ணே, மைக்கு தானே உங்க சாம நீளமா இருக்கு அப்படின்னு சொல்லுவான்.
ஏமா மைக் செட்டுக்காரருக்கு என்னைக்குமே நீளமாத்தேமா இருக்கு.
என்னது?
வயர் வயரு.
ஆஹ் அப்படி சொல்லுங்க. இன்னைக்குதான் சின்னதா வச்சிருக்கிறாரு.
அம்மா
பொம்பளை பிள்ளை சின்ன பிள்ளைய வந்திருக்கு, அதனால அந்த பிள்ளைக்கு சின்னதா வைப்போம்
அடாடாடா, அவரு பாத்துட்டார்ல.
பாத்துருக்காரு. அப்படிங்கனால நீங்க நாலு பேர் நல்லா இருக்கீங்களா?
சரி, நல்லா இருக்கும்மா, நல்லா இருக்க.
நல்லா இருக்கீங்க. சாப்பிட்டாச்சா?
சாப்பிட்டோம்ல, அம்மன் ஹோட்டல்ல நல்லா சாப்பாடு சாப்பிட்டோம்.
என்ன சாப்பிட்டீங்க? நல்ல சாப்பாடு அதை வாங்கி வாங்கி சாப்பிட்டீங்க.
மீன் சாப்பாடு நல்லா சாப்பிட்டோம்.
அப்படிங்கிற காரணத்தினால வந்தமா போட்டோமா போறோமா அப்படின்னு இல்லாம போட்டு போயிருவோமா? ஆ தாடி என்ன உடம்பு,
என்ன உடம்பு
உடம்பு.
நட்சத்திர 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 கண்ணு போகண்ணு
என்ன
அவன் கேட்க அத்தாடி என்ன உடம்பு சைஸ் ஆட்டுறியம்மா இடுப்ப.
இப்ப எனக்கு ஒரு டவுட்டு, நான் வந்து நின்றோன்னு நல்லா தெரியுது, லைட்டு தானே?
என்னடா விட்டு எதுமா லைட்டு?
ஆமா. ஆனா நான் எங்கிட்டு பண்ணேன்னு அமர்ந்து அமர்ந்து கருப்பு கருப்பா வருது.
சரி, அது என்னது?
அதுதான்
அது என்ன அமர்ந்து வந்து கருப்பு கருப்பா என்னமா வருது?
அப்ப செடி கட்டுட்டாலே
கலர் லைட்டாம்மா.
கலர் லைட்டா கலர் கலரா போட்டுருக்காங்க.
நீ தங்கச்சி வேணும் எனக்கு, என்ன செய்யறது?
அதுக்கு அது அங்க, இது இங்க.
ஆமா இங்க சரி, எப்படி?
ஆமா அப்படிங்கிறானே. அப்புறம் சொல்லுவாங்களே, பொட்டிக்காரன் டான்ஸ்கார அப்படின்னு பேசல, இப்ப பொட்டிக்காருக்கு வாயில என்னமோ இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
ஆமா ஆமா சொல்லுவாங்கல்ல, பெட்டிக்காரன் ஒண்ணும் பேசுறாடா அப்படிம்பாங்கல்ல, வச்சு வாழைப்பழத்தை வச்சுப்பேன் போல.
ஏன் வாயில இருந்து வச்சிருப்பேன் போல, வாழைப்பழத்தை வச்சிருக்கியா தங்கச்சி ஒன்று சொல்லிவிட்டு வாழைப்பழம் வச்சிருக்கோங்கிறேன்.
என்ன ஏன் வாயிலம்மா?
அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் நம்ம சொல்லப்படாதுல.
சரி, அப்படியே அப்படி அப்படி அப்படிதாம்மா. அவி ஐ ஐ ஐ அவங்கிட்ட போய் ஆட்டாதம்மா, நீங்க மோசமா.
ஆஹா, சைஸா கொண்டுறியம்மா அப்படிங்கிறிய.
என்னது எந்த ஸ்டேஜாக்கு
எங்க அவன எங்க ப்ரோக்ராம்?
அப்படிங்கனால வேற மாதிரி போலாமா?
சரி, வேற மாதிரி எப்படிமா?
வேற மாதிரி எப்படி போவான்?
நீ தான் சொல்லணும்.
இல்ல நீங்க எப்படி சொல்றீங்களோ அப்படியே போலாம்.
இல்ல உனக்கு எப்படி இஷ்டமா அப்படி போவோமா?
ஒழுங்கா யூடியூப் எடுத்துருக்காங்க.
ஆமா,
காலையில போய் ஐம்பதாயிரம் சங்கத்தில் தண்டை கட்டிக்கிறாங்க.
சரி சரி சரி, அப்படிலாம் இருக்க மாட்டாங்க. ஐயோ,
அவங்க யூடியூப் இல்லைனாலும் பரவாயில்ல, யூடியூப் எடுத்துக்கிறாங்க.
ஆமா ஆமா, பாப்பாங்க.
அப்ப எல்லாரும் பார்ப்பாங்க. அப்ப வெட்டிக்காரன் டான்ஸ் பண்ணிட்டு நம்ம பேசுறேன் அப்படின்னு என்ன செய்வாங்க?
ஆஹா, என்ன செய்வாங்க?
சங்கத்துல பெட்டிக்காரனுக்கு ஐம்பா ஐம்பதாயிரம் அப்படின்னு போடுவாங்க.
ஐயா, அப்ப நான் பேச மாட்டேன். அம்மா, இங்க ஒருத்தர் பேர் பாக்குறேன் பயங்கரமா.
எதுக்கு அப்படிங்கிறனால மச்சான் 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 அழகு போல நேச வச்சேனே பூ பறிச்சு பட்டு வச்ச வரவுக்காகத்தான் கண்மணிக்கு காத்திருந்த வரவுக்காகத்தான் எப்ப தவறு
சரி, அந்த ஒரு நொடிக்காக உள்ள எங்குது ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே. நல்லா உரசு, நல்லா உரசுமா. அழிஞ்சு அழிஞ்சு போச்சு.
அழிச்சுட்டல, ஒற்றையும் இருந்துச்சு, அதையும் சுத்தமா எடுத்துட்டு வேறையும் சுத்தமா எடுத்துட்டு அப்படிங்கிறதுனால ஆமா அண்ணன் ராமலிங்க அண்ணன், நீங்களும் அண்ணன், அந்த அண்ணன் அண்ணன்.
ஆஹா, அடா அண்ணே, என்ன
நம்ம அண்ணன் கிட்ட தங்கச்சி எப்படி தெரியுமா ஊக்கமா போன?
என்ன பெரியப்பு ஊக்குவா?
இல்ல மூக்கு தைக்கிறதுக்கு இல்ல, அவ்வளவு ஒரு நம்பிக்கையா ஊக்கமா அப்படி போனேன். நீ வாட்டுக்கு மூக்கமா தெரியாத.
ஆஹா, சரி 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 சரி.
அதனால எங்க அண்ணன் ராமலிங்கம் எப்படி தெரியுமா போன? மொட்டை குண்டி பல்லை
மொச்ச கொட்டை பல்லழகி, மொச்ச கொட்டை பல்லழகிமா, மொச்ச கொட்டை பல்லழகி.
மொச்சை கொட்டை பல்லாலையா அப்படித்தானே நான் சொன்னேன்.
அம்மா, நீ மொட்டை குண்டி பல்லழகிங்கிற,
ஏய், நான் மொச்சை கொட்டை பல்ல சொன்னேன். உனக்கு காரியம் வேலை கேட்டு வரேன்னு.
அது வேறயா? சரி படிமா பாப்பா.
தம்பி மொச்சை கொட்டை தான் சொன்னேன் இல்லையா?
அம்மா,
மொட்டை குண்டி நான் சொன்னேன். சரி, அது ஏதோ வாயில தரமாடி வந்துருச்சு. வெண்டிக்காய் குழம்பு வச்சாங்களா, வாய் புழு புழுன்னு இருக்கு. மொச்சை கொட்டை பல்லாலையே முத்து முத்து சொல்லலையே.
என்ன எனக்கு செஞ்சுட்டு மாறாங்க?
ஏமா செஞ்சு வச்ச மாறலை நான் பா நீ பாடுறதுக்கு நான் வாங்கி பாட முடியுமா?
நான் சொன்னா நீ எதுக்கே சொல்ற?
அப்படித்தானமா பாடி இருக்காங்க.
யார் பாடுனது?
பாடகர் பாடி இருக்காரு.
இப்ப நீ பாடுன, இப்ப நான் பாடுறீங்களே.
சரி பாடு.
மொத்த கொட்ட பல்லனையே முத்து முத்து சொல்லலையே சீமையில பேரலையே எங்க அண்ணனுக்கு செஞ்சு வச்ச மாறலையே சொல்லல. என்ன அந்த அண்ணனுக்கு இந்த அண்ணனுக்கு மொத்த கொட்ட பல்ல அழகி முத்து முத்து சொல்லழகி மொத்த கொட்ட பல்ல அழகி முத்து முத்து சொல்லழகி சிமையில பேரழகி செஞ்சு வச்ச மாறலை கொஞ்சம் கொண்டாப்பா.
அடி ஒளிஞ்ச வரட்டா பக்கம் வரட்டா. அடி ஒளிஞ்ச வரட்டா பக்கம் வரட்டா. ஏன் ஏறிடாத?
எங்க அண்ணன் உள்ள என்னமோ வச்சிருக்கியா?
அது
இந்த தம்பிக்கு என்னமோ என்ன பந்து வச்சிருக்கியா?
நான் சொல்லக்கூடாதுமா. அதான் என்னண்டு வந்தா நான் கூட வேற என்ன.
ஏதாவது ஏட்டி முட்டியா பேசுனா அப்படியே கல் எடுத்து உன்னை அடிச்சு மண்டே உடச்சுருவேன்.
சரி ஐயா அப்படிலாம் சொல்ல மாட்டேன் கண்ணே.
பார்த்து எச்சரிக்கை பேசுகிறேன்.
சரி
அண்ணா ரிஷியண்ணே, அண்ணா வணக்கம்ண்ணே, நல்லா இருக்கியா? நீ இதே வாய் ஊமா பிள்ளையா இருக்க, நல்ல உள்ள பரவாயில்ல.
இது பேப்பர்ல
அதே ஊமா பிள்ளைன்னு சொன்ன அப்புறம் என்ன நீ வேற இங்கிலீஷ் சொல்லிருக்க?
என்ன பிள்ளை என்ன என்ன பிள்ளைமா என்ன பிள்ளை?
ஊமா பிள்ளைனே.
அதான் எனக்கு பிள்ளை வேணுமா இருக்கு.
ஏய், அது எங்க அண்ணன் ஊமா பிள்ளைன்னு சொன்னி, ஒழுங்கா சொல்லு. ஆமா, அதனால எங்க அண்ணன் கிட்ட எப்படி தெரியுமா போனேன்?
சரி எப்படி
கூப்பிட்டா ஓடி வருவாளா, திருவண்டு ஓடி வருவாளா, அவ கூப்பிட்டா ஓடி வருவாளா,
அம்மா கூப்பிட்டா ஓடி வருவாளா, நம்ம காலேஜ் குதி போட்டு ஓடி வருவாளா. ஏமா ரிசிக்கு மச்சான் ரொம்ப ஆடுற
அது எங்க அண்ணன் ஓரமா இருக்குல்ல, அதனால அது கொஞ்சம் ஆர்வம் வரட்டும் அப்படின்னு.
அப்படியா?
ஆமா,
எல்லா பேருமே அண்ணன் தானாமா?
எங்க
நம்ம எல்லா பேருமே அண்ணன் தானா?
ஆமா. ஆனா உங்க நான் உங்க மூணு பேத்துக்கு வந்ததுனால நீ மூணு பேரும் எந்திரிச்சு வர முடியாது.
சரி. ஆமா சரி.
நம்ம தாளக்கார தம்பிக்கிட்ட போகலாமா?
அவனும் அண்ணன் தானா?
தம் மருமே வேணும்.
மருமையனா? அப்ப அவன் அதான் இருக்கான் பாரு.
யாரு? புருஷன் வேணும்.
சரி சொல்லலாமா?
தூக்கி தூக்கியா எதுல?
அத்தியா
அதனால நம்ம போய் ஆடி போயிருமா?
சரி
எப்படி தெரியுமா போன?
எப்படி பாத்தியா?
சரியான தாளக்காரு என் கூட சேர்ந்து ஆடணும்.
எங்கடா டேய் மருந்து
மீச வச்ச தாளக்காரன் தான் என் கூட சேர்ந்து ஆடணும்யா.
பாத்தியா மீசையை முறுக்கிறான் பாரு.
ஆஹ் அதை வச்சு ஆடணும். ராத்திரி நேரத்து பூஜை
ராத்திரி நேரத்து பூசையில் ரகசிய தரிசனமாலையே. அப்படியா அப்படி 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 இந்தாங்கடா, இத்து, அப்படியே அப்படியே. இது என்ன ஆட்டமாடா? சப்பானி ஆட்டமாடா?
சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு Sunthari வந்தானா.
சத்தப்போ Sunthari ஒருத்தி.